TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய கண்ணுக்கு முன்னால நீங்கள் எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கத்தக்கனையாக மிகப்பெரிய ஒரு பூசணிக்காய் எடுத்துக்கொண்டு போயிட்டு ஒரு ஆள் சோத்துக்குள்ள மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணினா, முயற்சி செய்தா, நீங்கள் பார்த்தோன்னு சும்மா இருப்பீங்களா? சும்மா இருப்பீங்களா? அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் நேற்று நடந்தது. என்னென்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று உரையாற்றினவர். என்ன விஷயம்? யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அந்த நூற்றி எழுபது தாதிமார் மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள் மிலேச்சத்தனமாக நடந்து கொண்டார். இந்த மாதிரி உரையாற்றியிருந்தவர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பிறகு வந்த செய்திகள் என்னென்னு சொன்னால், அவருடைய அந்த உரை வந்து பாராளுமன்றத்தினுடைய ஹன்சர்ட் பதிவிலிருந்து நீக்கப்பட்டது, நீக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி எல்லா ஊடகங்களையும், கிட்டத்தட்ட எல்லா ஊடகங்களையும் எல்லா பத்திரிகைகளையும் செய்தி. நான் கூட அந்த செய்தியை வந்து ஒரு கட்டத்தில் வந்து நம்பிட்டு நப்பி என்று சொன்னால், வீரகேசரியில் வந்த பிறகு என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்திலேருந்து வர பத்திரிகைகள் மேலே எனக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை எல்லாம் இல்லை. எனவே கொழும்புலேருந்து வர வீரகேசரி பேப்பர் அது பாரம்பரியமான பேப்பர், எப்படியுமே பொய் சொல்ல மாட்டாங்க, எப்படியும் நடுநிலைமையாக செய்தி போடுவாங்களோட நம்பிக்கையில் பார்த்தா வீரகேசரியின் முன் பக்கத்தில், இப்போ நீங்கள் சைட்டில் பார்க்குறீங்க, வீரகேசரியின் முன் பக்கத்தில் வந்து செய்தி போடப்பட்டிருக்கிறது. இது வந்து பாராளுமன்றத்தினுடைய ஹன்சர்ட் பதிவில் இருந்து நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு நானே நம்பிட்டேன், உண்மையாக நம்பினான். நம்பிட்டு ஓஹோ அப்படி நீக்கப்பட்டிருக்காங்க கொண்டு பார்த்தா, இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெளிவாக, மிக தெளிவாக ஆதாரத்தோட விளங்கப்படுத்தியிருக்கார். என்னென்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் வந்து இந்த ஹன்சர்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த ஹன்சர்ட் என்ன என்னென்னு சொல்லிடுறேன். பாராளுமன்றத்தில் வந்து ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் உரையாற்றுவினம் தானே, அங்கே விவாதங்கள் நடக்கும் தானே, அது எல்லாத்தையும் வந்து எழுத்து மூலமாக உத்தியோகபூர்வமாக பதிகிறது ஒரு பதிவேடு. அதாவது பாராளுமன்ற விவாதங்கள் என்று சொல்லி தமிழில் இருக்கும். அந்த கன்சர்ட்ன்றது ஒரு பதிவு. இப்போ நீங்கள் சைட்டில் பார்க்குறீங்க, இந்த மாதிரி இருக்கும் அதனுடைய முன்பக்கம். இது வந்து அப்படியே புத்தகமாக எழுத்துல வந்து வெளியிடப்படும். எனவே வந்து அதில் தான் எல்லாற்ற உரையும் வந்து பதிவு செய்யப்படும். ஏதாவது சிக்கல், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதில் இருந்து அந்த உரை நீக்கப்படும், அல்லது உரையினுடைய ஒரு வரி நீக்கப்படும், ஏதாவது ஒரு சொல்லு நீக்கப்படும், அப்படியான பிரச்சனைகள் வரும். அதுக்கு சில உதாரணங்களுக்கு பிறகு சொல்கிறேன். அதோட இந்த நடைமுறையை வந்து ஏன் ஹன்சர்ட் என்று சொல்லி சொல்கிறேன்னு சொல்லி இந்த காணொலியின் பிற்பகுதியில் வந்து நான் சொல்கிறேன். சரி, அப்போ நேற்று பாராளுமன்றத்தில் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆற்றிய உரை வந்து ஹன்சர்ட்ல இருந்து நீக்கப்பட்டுட்டது நீக்கப்பட்டுட்டுன்னு சொல்லி எல்லா ஊடகங்களும், வீரகேசரி உட்பட எல்லா ஊடகங்களும் சொல்லி எங்களை நம்ப வச்சது. இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த ஹன்சர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் என்னுடைய உரையை நீக்கி இருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்டதுக்கு அவைய சொல்லிக்கணும், இல்லை உரை நீக்கப்படல, உரை அப்படியே இருக்குது, அதில் ஒரு சொல்லு மட்டும் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து இந்த இதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கும். ஏன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆற்ற உரை எல்லாத்தையும் கேட்கணும், அவர்கள் தமிழில் ஆற்றியிருந்தால் தமிழில் எழுதணும், சிங்களத்தில் ஆற்றியிருந்தால் சிங்களத்தில் எழுதணும், இங்கிலீஷ் என்றால் இங்கிலீஷில் எழுதணும், என்ன மொழியில் என்ன பாராளுமன்ற உறுப்பினர் என்ன சொல்கிறாரோ அவ்வளோத்தையும் கேட்டு அவ்வளோத்தையும் வந்து எழுத்துல எழுதி முடித்து அதை சரி பார்த்து அதை வெளியிடுறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். எனவே நேற்றைய நாளுக்கான, அதாவது டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமைக்கான ஹன்சாட் அறிக்கை வந்து இன்னுமே வந்து தயாரித்து முடிக்கல, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் வந்து அதை வெளியிடுவினம். அதை வெளியிட்ட பிறகு எங்களுக்கு நல்ல வடிவாக தெரிய வரும், நேற்று பாராளுமன்றத்தில் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆற்றின உரை வந்து ஹன்சாட் ரெக்கார்ட்ல வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லி. அப்படி இருந்த போதிலும் கூட ஹன்சாட் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறோம், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு உங்களுடைய உரை வந்து நீக்கப்படையல, அதுல இருந்து ஒரு சொல்லு மட்டும்தான் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. சரி, உண்மை வந்து இப்படி இருக்கும்போது எங்களுடைய ஊடகங்கள் வந்து எப்படி இப்படியான ஒரு பெரிய ஒரு மாபெரும் பொய்ச் செய்தியை சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? அதுவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் உரையாற்றின இடம் வந்து பாராளுமன்றம், நாட்டினுடைய மிக உச்சமான ஒரு சபை, மிகவும் போற்றி புகழப்படுகின்ற போற்றி மதிக்கப்படுகின்ற ஒரு சபை. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி நாங்கள் சொல்லும் போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், ஒனரபிள் என்று சொல்லி சொல்றோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் ஆற்றின உரையை வந்து உங்களுக்கு அவரில் தனிப்பட்ட முறையில் கோபம் இருக்கலாம், அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், உங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு இரத்த கொதிப்பாக இருக்கலாம், என்னவாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஊடகம் நடத்தும் போது ஊடகத்தில் நீங்கள் உண்மையான செய்தி தானே போடணும், உண்மையான செய்தி தானே போடணும். நீங்கள் யாரை பற்றி போடுறீங்க, எவரை பற்றி போடுறீங்கன்றது முக்கியம் இல்லை. நீங்கள் உங்களோட ஊடகத்தை நம்பி வாசிக்கிறாக்களுக்கு, உங்களோட பத்திரிகையை வாசிக்கிறாக்களுக்கு வந்து உண்மையான செய்தி தானே போடணும். எனவே நீங்கள் ஒரு செய்தி எழுதும் போது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனை தூக்கி தலையில வைப்பீங்களா, அல்லது உங்களுடைய வாசகர்களை தூக்கி தலையில வைப்பீங்களா? யாருக்கு செய்தி சொல்றீங்கள்? யாருக்கு செய்தி சொல்றீங்கள்? எனவே இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, உங்களுடைய பத்திரிகைகளை வாசிக்கிற இந்த வாசகர்கள் வந்து உங்களுக்கு முக்கியம் இல்லை, அவர்களை வந்து நீங்க கணக்கெடுக்கவும் இல்லை. அல்லது உங்களுடைய தொலைக்காட்சி வானொலி செய்திகளை கேட்கிற மக்களுடைய கருத்துக்கள் வந்து உங்களுக்கு முக்கியம் இல்லை, மக்கள் வந்து உங்களுக்கு முக்கியம் இல்லை. உங்களுக்கு யார் முக்கியம் என்று சொன்னா, உங்களுக்கும் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த வாய்க்கால் தகராறு தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனை. எனவே அவரை பற்றி ஒரு செய்தி வரும்போது நீங்க எப்படி வேண்டுமானாலும் வெளியிடலாம் என்று சொல்லி கண்மூடித்தனமாக வெளியிட்டு நேற்று முழுக்க செய்தி போட்டவே குழுக்களினுடைய தலைவர், பாராளுமன்ற குழுக்களினுடைய தலைவர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து நோஸ்கட் கொடுத்துட்டார் என்று சொல்லி, ஏன்னு சொன்னா ஏதோ சொல்லி மடக்கிட்டார் என்று சொல்லி. ஆனா உண்மையான நோஸ்கட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஊடகங்களுக்கு தான், இவ்வளவு பொய் செய்திகளையும் போட்ட ஊடகங்களுக்கு தான். சரி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய உரை வந்து ஹன்சாட்ல இருந்து நீக்கப்படுதா இல்லையான்றதை உறுதிப்படுத்துறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான வேலை இல்லை. ஒரு ஊடகத்திலிருந்து இன்னும் ஊடகத்திலிருந்து நான் கதைக்கிறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டாலே அவங்க சொல்ல போறாங்க, ஓம் தானே. அப்படித்தான் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஃபோன் பண்ணி கேட்டு அந்த ரெக்கார்டிங்கே இன்றைக்கு ஃபேஸ்புக்கில் வந்து வெளியிட்டிருக்கிறார். எனவே இதே மாதிரி இன்னும் எத்தனை செய்திகளையும் எத்தனை தகவல்களையும் நீங்கள் மூடி மறைக்க போறீங்கள் மூடி மறைக்க போறீங்கள்? இது கேட்கப்பட வேண்டிய கேள்வி தானே. ஏன்னு சொன்னா அது என்ன எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் மேல வந்து இவ்வளவு வெறுப்பாகவும் இவ்வளவு வன்மத்தை வந்து கொட்டுறீங்கள்? ஏன் கொட்டுறீங்கள்? ஏற்கனவே அவர் ஆற்ற உரைகளை வந்து மூடி மறைக்கிறீங்கள், அவரை லூசு பைத்தியம் என்று பத்திரிகையிலேயே வெளிப்படையாக எழுதுறீங்கள். அப்படி எழுதுறது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் ஆற்றின உரையை வந்து மூடி மறைக்கிறீங்கள். எனவே அன்பான மக்களே, தயவு செய்து உண்மைகளை நாங்கள் தெரிஞ்சு வச்சு கொள்வோம். சரி, இப்ப நாங்கள் ஒரு உதாரணம் ஒன்று பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு உரை ஒன்று ஆட்டினவர். அப்ப ஜனாதிபதியார் கோத்தாபய ராஜபக்ச. கோத்தாபய ராஜபக்சவை பற்றியே பாராளுமன்றத்தில் உரையாற்றினவர் என்னென்று சொன்னா, முதலாவதாக நாட்டினுடைய ஜனாதிபதிக்கும் கோத்தபாய ராஜபக்ச சரியா, நாட்டினுடைய ஜனாதிபதிக்கும் மனித உரிமைக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. தற்பொழுது நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிற்பாடு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த போதுதான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய பிரதேசத்தில் பாரிய யுத்தம் நடைபெற்றது. அப்போது மிக கொடூரமான முறையில் எங்களுடைய மக்களை அழித்ததில் மிக பெரும் பங்கு என்று சொல்லி போட்டு கோத்தபாய ராஜபக்ச என்ற பேரை சொல்லி பாரு நினைக்கிறேன். அந்த பேர் இதுல காணையில சாரும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன் என்று சொல்லி அவர் உரையாற்றியிருக்கார். அது கீழே ஒரு வசனம் போட்டுருக்காங்க அந்த நடுவில், அக்கிராசன கட்டளைப்படி அகற்றப்பட்டுள்ளது என்று சொல்லி. எனவே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் கோத்தபாய ராஜபக்ச கோத்தபாய ராஜபக்சவே ஜனாதிபதியாக இருந்த அந்த காலத்துல பாராளுமன்றத்துல பயப்படாமல் அவருடைய பேரையே சொல்லி எங்களுடைய மண்ணில் நடந்த அழிவுகளுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கு என்று சொல்லி உரையாற்றினவர். அந்த உரை வந்து முழுமையாக கன்சர்ட்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கோத்தபாய ராஜபக்ச என்ற அந்த பெயர் மட்டும் அதுல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இந்த உரையில வந்து இதுல உரையில வந்து மொத்தமாக நாலு இடங்கள்ல வந்து இந்த நாலு சொற்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த நாலு சொற்களுமே வந்து கோத்தபாய ராஜபக்சவை தான் இருக்க வேணும். எனவே அதிலிருந்து நீக்கினா போல எங்களுக்கு தெரியாண்டு இல்லை, அது வேற பிரச்சனை. எனவே நாங்கள் இதை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான உண்மை என்னன்னு சொன்னா, கோத்தபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த அந்த காலத்திலேயே வந்து பாராளுமன்றத்துல அவருடைய பேரை குறிப்பிட்டு இன அழிப்பு செய்தவர் என்று சொல்லி தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உரையாற்றின அந்த உரையை வந்து ஹன்செட்ல இருந்து நீக்கப்படையல, அதே நீக்கப்படையல, தனியா அந்த பேர் மட்டும்தான் நீக்கப்பட்டிருக்கிறது. இங்க பகுதி என்னன்னு சொன்னா சத்தியமூர்த்தி அவர்களை பற்றி உரையாற்றி போட்டார், எனவே அது ஹன்செட்ல இருந்து நீக்கப்பட்ட என்று சொல்லி தமிழ் மக்களாகிய எங்களுடைய தலையில வந்து மிகப்பெரிய மிளகாயை வச்சு அரைச்சி வச்சிருக்கணும். என்ன டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் அவ்வளோ பெரிய ஆளா? அவ்வளோ பெரிய ஆளா? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் உரையாற்றுறார், அவருடைய உரையை நீக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆளா? நாட்டினுடைய ஜனாதிபதியை பற்றியே அவ்வளவு விமர்சனம் செய்திருக்கார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன். அதே ஹன்செட்ல இருந்து நீக்கப்படையிலையாம். சாதாரண ஒரு மருத்துவ பணிப்பாளர் சத்தியமூர்த்தியை பற்றி உரையாற்றினது வந்து ஹன்செட்ல இருந்து நீக்கப்பட்ட என்று சொல்லி நீங்க செய்தி போறீங்களன்னு சொன்னா உங்களுக்கு ஹன்செட் நடைமுறையும் தெரியல, மருத்துவர் சத்தியமூர்த்தியினுடைய பதவியினுடைய தன்மை என்னன்னு தெரியல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பற்றியும் தெரியல, உங்களுக்கு எதுவுமே தெரியல. உங்களோட கண்ணை வந்து எது மறைச்சுன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு மேலே இருந்த எரிச்சல், பொறாமை, வைத்தெரிச்சல், அது வந்து உங்களுடைய கண்ணை மறைச்சிட்டுது. ஓம் தானே? நீங்க அந்த ஒரு கண்ணாடியை போட்டு பார்த்தாலும் உங்களோட கண்ணில் எதுவுமே தெரியல. எனவே அன்பான மக்களே, எல்லா உண்மைகளையும் நாங்கள் தெரிஞ்சு வச்சுக் கொள்வோம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்றவர் ஒரு சாதாரண நபர் இல்லை. அவர் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர், மக்களால் வாக்கு போட்டு தெரிவு செய்யப்பட்டவர். அவருக்கு வந்து சிறப்பு உரிமைகள் இருக்குது, சிறப்பு சலுகைகள் இருக்குது, அவருடைய குரலுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்குது, அவர் உச்சரிக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து முக்கியத்துவம் இருக்குது. இந்த பத்திரிகைகள் போடுற மாதிரி வைத்தறிச்சல்ல போடுற மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவருக்கு சிறப்பு சலுகை இருக்குது. எனவே அவர் சொல்லிப்பட்டாருன்றக்காக அதை வந்து பாராளுமன்றத்தினுடைய ஹன்செட்ல இருந்து நீக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இதை விட மோசமான, இதை விட இன்னவோ எல்லாம் பாராளுமன்றங்களில் கதைக்கப்படுது. இங்க யூகே பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப ஜூலை மாதம் தானே தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் வந்து லேபர் கட்சி தானே வெற்றி பெற்றது. அந்த லேபர் கட்சிக்கு வந்து நன்கொடையாளர்கள் வந்து நிறைய நன்கொடை கொடுத்தவையாம் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு. ஆனா அந்த காசு எடுத்து இப்போதைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தனக்கும் உடுப்புகள் வாங்கி தன்னுடைய மனைவியாருக்கும் உடுப்புகள் வாங்கிட்டாருன்னு சொல்லி ஒரு சர்ச்சை ஒன்று வந்தது. எனவே நன்கொடையாளர்கள் கொடுத்த கட்சி நிதிக்காக கொடுத்த காசை எடுத்து தங்களுடைய சொந்த தேவைக்கு பயன்படுத்திட்டோம் என்று சொல்லி ஒரு விமர்சனம் வந்து முன்வைக்கப்பட்டது. அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ரிஷி சுனாக், முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் பாராளுமன்றத்தில் நேரையே சொன்னவர் நேரையே சொன்னவர் நீங்க போட்டுக்கிற உடுப்பு, உங்களுடைய வைஃப் போட்டுக்கிற உடுப்பெல்லாம் வந்து நன்கொடையில வாங்கின உடுப்பாம் என்று சொல்லி. இதை சொன்னா என்ன குற்றமா? பிரதமரை பார்த்து நேர முகத்துக்கு நேர கனதூரமும் இல்லை, ஒரு அஞ்சடி தான் வித்தியாசம் வரும். இது சொன்னா உடனே நீக்கிறதா கன்சர்ட்ல இருந்து? அல்ல இது என்ன குற்றமா? இல்ல, அதை கதைக்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்குது, கதைக்கத்தானே பாராளுமன்றம் வச்சிருக்குது. ஜனநாயகம்ன்றதே பேச்சுரிமை தானே. எங்களுடைய ஊடகங்களுக்கு அது தெரியாது. எனவே அதனால தான் இப்படியான மொக்கு செய்திகள் எல்லாம் போட்டு வச்சிருக்கணும். சரி, நான் உங்களுக்கு இன்னும் ஒரு கதை ஒன்று சொல்றேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து புட்டை பற்றி உரையாற்றியிருந்தவர். அந்த உரையும் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை தான் உரையாற்றப்பட்டது. அந்த உரை கூட ஒரு வசனம் ஒரு சொல் இல்லாமல் அப்படியே ஹன்சாட்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல இருந்து வாசிக்கிறேன்னு பாருங்கோ. எங்களுடைய பாரம்பரிய உணவான பிட்டோடு மாம்பழமும் பிட்டோடு வாழைப்பழமும் பிட்டோடு பலாப்பழமும் சாப்பிட்ட அந்த ருசியை அவர் உணர வேண்டும் என்று. அந்த அவர் என்றது யாருன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தினுடைய போலீஸ் பொறுப்பு அதிகாரியாக இருந்த பிரசாத் பெர்னாண்டோ. அவர் வந்து அந்த திங்கட்கிழமைக்கு முதல் வந்த வெள்ளிக்கிழமை வந்து யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டவர், மாவீரன் நாள் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி. அப்ப அந்த வழக்கு சம்பந்தமான விசாரணை வரைக்குள்ள வந்து புட்டை பற்றி என்னமோ கூடாம கதைச்சு அதை கொஞ்சம் இழிவுபடுத்துற மாதிரி கதைச்சிட்டார். அதுக்குத்தான் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து பதில் சொன்னவர். இந்த புட்டை பற்றி அவருக்கு தெரியல, புட்டினுடைய ருசி பற்றி தெரியல என்று சொல்லி பாராளுமன்றத்தில் உரையாற்றியக்குள்ள வந்து இந்த புட்டு கதை சொன்னவர். பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானனுடைய கதையும் சொன்னவர்.
உணவான இந்த பிட்டு, நாங்கள் பிட்டோடு மாம்பழமும் பிட்டோடு வாழைப்பழமும் பிட்டோடு பலாப்பழமும் சாப்பிட்ட அந்த ருசியை அவர் உணர வேண்டும்.
எனவே வந்து அதை கூட நீக்கல பாராளுமன்றத்திலிருந்து. அந்த புட்டு, கத்தரிக்காய், வெண்டைக்காய், மோர் குழம்பு, நெத்தலி பொரியல், கருவாட்டு குழம்பு, தக்காளி குழம்பு, கத்தரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வெங்காய பொரியல், முட்டை பொரியல், கருவாட்டு பொரியல், நண்டு கறி என்று சொல்லி எல்லா சொல்லும் வந்து பாராளுமன்றத்தினுடைய ஹன்செட்ல வந்து அப்படியே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்க திரையில பாக்குறீங்க, அவர் ஆட்டின அந்த உரையில அந்த அவர் பாவிச்ச சொற்கள் எல்லாமே வந்து அந்த ஹன்செட்ல வந்து அப்படியே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே டாக்டர் சத்தியமூர்த்தியை பற்றி கதைச்சு போட்டாருன்றதுக்காக அந்த உரை வந்து ஹன்செட்ல இருந்து நீக்கப்பட்டுட்டு சொல்றது வந்து எங்களுடைய ஊடகங்களுடைய கற்பனையை தவிர, அவர்களுடைய செய்தி வறட்சியை தவிர, அவர்களுடைய ஊடக தன்மையினுடைய அந்த ஒரு இழிநிலையை தவிர வேறு எதுவுமே இல்லை. அது அப்படியே இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எங்களுக்குன்னு சொல்லி காணி போலீஸ் அதிகாரம் தந்து ஒரு பேச்சுக்கு எங்களுக்குன்னு ஒரு பாராளுமன்றம் இருக்குன்னு வையுங்களேன். அந்த பாராளுமன்றத்தில் ஒன்றுமே கதைக்கலாம் போலடகு, வாயை திறக்கலாம் போலடகு, கதைச்சா வெட்டி தான் விழும் போலடகு, பாராளுமன்றத்துக்கு உள்ள வச்சே வெட்டி தான் விழும் போலடகு. அப்படி இருக்குது நிலைமை. எங்களுடைய ஊடகங்கள் இருக்கிறாக்களே இப்படி இருக்கணும்னு சொன்னா யோசிச்சு பாருங்களேன் நம்ம மற்ற ஆக்களை பற்றி. அப்ப நாங்கள் அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த ஆவா குழு, கோவா குழு அவங்களெல்லாம் எப்படி நாங்கள் கட்டுப்படுத்துறது, எப்படி நாங்கள் அவங்கள திருத்தி எடுக்கிறது?
ஓமா இல்லையா? ஊடகங்கள் இருக்கிற உங்களையே வந்து திருத்தி எடுக்க முடியல. நீங்களே இவ்வளவு ஒரு கொலவரியோடு இருக்கும்போது ஆவா குழுவில் இருக்கிறவன எப்படி இருப்பான்னு சொல்லுங்க பார்ப்போம். அது சரி, பாராளுமன்ற உரைகளை வந்து பதிவு செய்கிற அந்த முறையை வந்து எதுக்கு ஹன்சர்ட் என்று சொல்லி சொல்றேன்னு சொன்னா, அது வந்து ஒரு ஆங்கில சொல்லு மாதிரி தெரியலையே, யாரோ ஒரு ஆளோட பேர் மாதிரி கிடக்குன்னு சொல்லி நீங்க யோசிங்கன்னு சொன்னா நீங்க யோசிக்கிறது சரிதான். அது ஒரு ஆளோட பேர் தான். யாருன்னு சொன்னா தோமஸ் ஹேர்சன் ஹன்சாட் என்று சொல்லி இப்போ நீங்க படத்துல பார்க்குற இவர் தான். இங்க யூகேல இருந்தவர், லண்டன்ல இருந்தவர். இவர் வந்து ஒரு அச்சகம் வச்சு நடத்தி கொண்டு வந்தவர். அப்ப ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுல யூகேல பாராளுமன்றம் உருவாக்கப்பட்டு அந்த பாராளுமன்ற உரைகள் எல்லாம் வந்து அப்ப பயங்கர பிரபலமாக மக்களால் வந்து கவனிக்கப்பட்டது. அப்ப இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் உரையாற்றியக்குள்ள வந்து அதை கேட்டு அவர் தண்டபாட்டில் தானே எல்லாம் டைப் பண்ணி வெளியிட ஆரம்பித்தவர். அது வந்து அன்ஒஃபிஷியலாக, அதாவது உத்தியோகபூர்வமானதல்ல, ஆனால் பாராளுமன்றத்தில் நடக்கிற சம்பவங்களை வந்து அவர் டைப் பண்ணி வெளியிட்டு கொண்டிருந்தவர். அப்போ அது வந்து மக்களுக்கு பிடிச்சு போச்சு. அதை வாங்கி வாங்கி வாசிச்சு வாசிச்சு பிடிச்சு போச்சு. அது பிறகு பாராளுமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் எல்லா மக்களும் இவர்கிட்ட தான் ஓடி வாரது, ஹன்சார்ட்ட தான் ஓடி வாரது. அவர் வெளியிடுற அந்த பேப்பரை வந்து வாங்கி வாங்கி வாசிக்கிறது. அப்படியே வெளியிட்டு வெளியிட்டு கொண்டு வரையக்குள்ள ஒரு கட்டத்தில் வந்து அவர் பிரபலமாயிட்டார். அப்படி பிரபலமான பிறகு பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள் யோசிச்சினோம், ஏன் நாங்கள் இதையே வந்து உத்தியோகபூர்வமாக ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி, உத்தியோகபூர்வமான உரைகளை வந்து இப்படி எழுதி நாங்களே வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி ஒரு முறையை கொண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுல கொண்டு வரப்பட்டு அதுக்கு இவர் தோமஸ் ஹேர்சன் ஹன்சர்ட் இருக்கார் தானே, அவருடைய பெயர் எடுத்து ஹன்சர்ட் என்று சொல்லி பெயர் வைக்கப்பட்டு யூகே பாராளுமன்றத்தில் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. எனவே யூகே பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட அது உடனடியாக ஸ்ரீலங்காக்கோ இந்தியாக்கோ மற்ற மற்ற நாடுகளுக்கோ யூகேனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த நாடுகளுக்கு வரும் என்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வேற வேற நாடுகளில் வேற விதமாக சொல்லப்படும். ஆனால் விஷயம் என்னன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் ஆற்றப்படுற இந்த உரை தான். அந்த மனுஷன் இருக்காரு தானே, அந்த ஹன்சர்ட் என்றவர், அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுல செத்து போயிட்டார். சரியா, நூற்றி தொண்ணூற்றொரு வருஷத்துக்கு முதல் செத்து போயிட்டார். செத்து அவருடைய ஆத்மா எல்லாம் சாந்தி அடைஞ்சு அவர் மறுபுறப்பும் எடுத்திருப்பார். மறுபுறப்பே நாலஞ்சு மறுபுறப்பு எடுத்திருப்பார் நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் ஆத்மாவை நேற்று தோண்டி எடுத்து அந்த பேரையே களங்கப்படுத்துகிற விதமாக செய்தி போட்டு வச்சிருந்தவே எங்களுடைய ஊடகங்கள். ஓம் தானே?